தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் மாநில மண்டல நிர்வாகிகள் கூட்டம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் கூட்டரங்கில் இன்று இனிதே நடைபெற்றது. கூட்டுறவு தணிக்கைத்துறையில் தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களை போக்குகின்ற வகையிலே நம் கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட நமது அரசு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக முத்தான சில கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலே எங்களது அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இக்கூட்டத்தினை நாங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு கேம்ப்ஸ் மற்றும் குழு தணிக்கை போன்ற சில குளறுபடியான முறைகளை ஏற்படுத்தி கூட்டுறவு தணிக்கைத்துறைக்கு பொருந்தாத குழு தணிக்கை முறையினை பயன்படுத்தி தணிக்கையாளர்கள் படும் இன்னல்களுக்கு போக்கின்ற வகையிலே தணிக்கையாளர்கள் விரும்பாத ஒரு குழு தணிக்கை முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இத்தனி குழு தணிக்கை முறையினை அரசு ரத்து செய்யப்பட வேண்டும். கேம்ப்ஸ் என்ற முறையிலே கூட்டுறவு தணிக்கை அலுவலர்கள் கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுகின்ற வகையிலே சில குளறுபடிகள் நிலவு கொண்டிருக்கின்றது. இதை அரசு கூட்டுறவுத்துறை கூட்டுறவு தணிக்கைத்துறை அதிகாரிகள் சிறப்பு கவனம் எடுத்து இதை சரி செய்யப்படுவதாக தெரியவில்லை. இதை அரசு கட்டாய தலையிட்டு கூட்டுறவு கேம்ப்ஸில் இருக்கின்ற குளறுபடிகளை தவிர்க்கப்பட கேட்டுக்கொள்கிறோம். கூட்டுறவு தணிக்கைத்துறையில் கலந்தாய்வு மூலம் பணியிடத்தில் அமர்த்தப்பட்ட தணிக்கையாளர்களுக்கு கலந்தாய்வு பணியிடத்தில் பணி வழங்காமல் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையில் பணி பணியிடங்கள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு சங்கத்தை தணிக்கை மேற்கொண்டால் ஐந்து அல்லது நான்கு நாட்கள் செய்யப்படுகிறது. ஒரு சங்க ஒரு ராணிப்பேட்டையில் தணிக்கை மேற்கொண்டால் அரக்கோணத்தில் அடுத்தது வந்து திருப்பத்தூரில் தணிக்கை மேற்கொண்டு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பணியிட மாறுதல் செய்கின்ற வகையிலே இருக்கின்ற கேம்ப்ஸ் நடைமுறை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கேம்ப்ஸ் நடைமுறையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். விடுப்பு நாட்களிலும் இதர பணிகள் மேற்கொள்ள லெகசி டேட்டா மற்றும் சப்சிடி போன்ற பணிகளை மேற்கொள்ள தணிக்கையாளர்கள் பணிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு போதிய கால அவகாசம் வழங்கப்படுவதில்லை. போதிய கால அவகாசம் வழங்கப்பட்டு அவர்களுக்கான உரிய மனித நாட்களை வழங்கப்பட வேண்டும். வாய்மொழி உத்தரவு இடுவதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை அரசினை கேட்டுக்கொள்கிறோம். தணிக்கைத்துறையில் மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மறுசீரமைப்பு பணியின் போது தணிக்கையாளர்கள் பணி பாதி தணிக்கையாளர்கள் பணியிடங்கள் பாதிக்கப்படாத வகையிலே மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் என்பதனை அரசுக்கு கோரி இந்த கூட்டத்தின் வாயிலாக கோரிக்கையாக வைக்கின்றோம். அனைத்து தணிக்கையாளர்களுக்கும் பணிகாது பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கு டிஏடிஏ நூறு சதவீதம் வழங்கப்பட வேண்டும்.
தணிக்கையாளர்கள் தணிக்கை மேற்கொண்ட சங்கங்களுக்கு முப்பது பர்சன்ட் உயர் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த ஆய்வுகள் தணிக்கை சான்று வழங்குவதற்கு முன்பாகவே ஆய்வுகள் மேற்கொண்டு அதை தணிக்கை சான்று வழங்க வேண்டும். ஏற்கனவே கூட்டுறவு தணிக்கை உதவி இயக்குநர்கள் தணிக்கை சான்று வழங்கிய நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என அரசினை கேட்டுக்கொள்கிறோம். அரசு அலுவலர்களின் பாதுகாக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசானது அரசு அலுவலர்களின் ஓய்வு காலத்தினை பாதுகாக்கின்ற வகையிலே பழைய ஓய்வு திட்டத்தினை திரும்ப நடைமுறைப்படுத்த வேண்டும் என இக்கூட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் மேலும் இருபத்தி எட்டு தீர்மானங்களை நமது மாண்பு முதலமைச்சரின் பொற்பாதங்களுக்கு பணிவித்து கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது பணியிடை மாறுதல்ல கலந்தாய்வு இல்லை, அது என்ன குழப்பம் நடக்குது, என்ன குழப்பம் நடக்குது?
கலந்தாய்வும் போது என்ன பண்றாங்கன்னா, கலந்தாய்வுக்கு எனக்கு ஒரு படம் எனக்குன்னு வச்சுங்களேன், சென்னையில ஒரு சர்க்கிள் ஒண்ணுன்னு இருக்கும். ஆனா இப்ப சர்க்கிள் ஒண்ணுல செய்ய மாட்டேன். தான் சென்னையில இருக்க அனைத்து சர்க்கிளுக்கும் வாரத்துக்கு ஒரு ஒரு டைம் போயிட்டு இருக்காங்க.
மற்றபடி அரசோட தலையீடு எல்லாம் எதுவும் கிடையாது. கட்சியோட தலையீடு, அரசு தலையீடு.
அரசு தலையில் வந்து அவர் அரசனுடைய கொள்கை மாதிரி தான் செய்யறாங்க.
அவங்க தலையீடு.
ஆனா இருந்தாலும் வந்து அதை செய்யறது வந்து கூட்டுறவு தணிக்கை இயக்குனர் அவர்கள்.
காலி பணியிடம்
காலி பணியிடங்கள்லாம் இப்போ பதவி உயர்வு, காலி பணியிடம், பதவி உயர்வு வந்து காலதாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் காலி பணியிடம் வந்து தற்போது நிரப்பப்பட்டுள்ளது.
அது காலதாமதம் என்ன?
பதவி ஒரு காலம் வந்து குறிப்பிட்ட அந்த குருஷியல் டேட்டுக்குள்ள வழங்குறதுல தள்ளி தள்ளி போகுது. இப்போ கூட போஸ்டிங்ஸ் போட்டாங்க, காலதாமதமாக தான் போ போஸ்டிங்ஸ் போட்டாங்க. பேனல் லேட்டாக அப்ரூவல் பண்றாங்க.
உங்க பேரு?
மத்திய
சொல்லுங்க, சொல்லுங்க.
என்ன ஏஜ் ஆடிட் தணிக்கைக்கு வழங்குவது போன்று கூட்டுறவு தணிக்கை அலுவலர்களுக்கும் அந்த கூட்டுறவு தணிக்கையாளர்களுக்கும் டிஏடிஏ வழங்கப்பட வேண்டும். அவர்கள் தங்குகின்ற அறை அறை வாடகைகளை மத்திய அரசு எப்படி வழங்குதோ அதே மாதிரி இவங்க வெளி மா மாவட்டங்களில் பணி மேற்கொள்ளும் போது அந்த அறை வாடகையெல்லாம் அரசு வழங்கப்பட வேண்டும்.
அரசு வழங்கணும்.
ஆமா, அரசு வழங்கணும். இதுவரை வழங்கல.
நம்ம பேர் சொல்லுங்க.
திரு பே சந்திரசேகர், மாநில தலைவர், தமிழ்நாடு கூட்டுறவு தணிக்கைத்துறை அலுவலர் ஒன்றியம்.